நாடு பொருளாதார நெருக்கடியில் விழப்போவதாக காட்ட முயற்சி செய்கின்ற எதிர்க்கட்சிக்குள்ளேயே இன்று பல பிரச்சனைகள் தோற்றம் கண்டிருக்கின்றன. இலங்கையின் இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கின்ற சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி மெதுமெதுவாக சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தேர்தல்களில் தமது வாக்கு வங்கியை இழந்து வந்திருக்கிறது இந்த கட்சி. ஏற்கனவே இலங்கையில் கோலோச்சிய ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேய்ந்து கட்டெரும்பாக மாறியிருப்பது எல்லோருக்கும் தெரியும். இந்நிலைமையே இப்போது ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக ஒரு குழு அக்கட்சிக்குள் தோன்றியிருப்பதாக அரசல் புரசலாக கதைகள் அடிபடுகின்றன. அதேவேளை அக்கட்சியின் பெரும் புள்ளிகள் ஒவ்வொருவராக கட்சியிலிருந்து விலகிச் செல்வதுடன் கட்சிக்குள் தமக்கு கொடுக்கப்பட்டிருந்த பதவிகளில் இருந்தும் சிலர் ராஜினாமா செய்து வருகின்றனர். குறிப்பிட்டுச் சொல்வதாயின் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியை சஜித்திடமே கொடுத்துவிட்டு இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் அக்கட்சியிலிருந்து வெளியேறியிருந்தார். தற்போது கட்சியின் தவிசாளர் பதவியை மீண்டும் பொறுப்பேற்க முடியாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதுபோல கம்பஹா மாவட்ட அமைப்பாளர் கலாநிதி சாணக்க சேனநாயக்க தமது பதவியை துறந்து கட்சிக்கு விடை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் திருடர்களுடன் ஒருபோதும் கூட்டு சேர தன்னால் முடியாது என்று அவர் தெரிவித்திருந்தார். உள்ளூர் அதிகார சபை தேர்தல் முடிவடைந்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்து வெளியேறி இருந்தார். அதுபோல தேர்தலுக்கு முன்பாகவே ஐக்கிய மக்கள் சக்தியின் மகரகம தொகுதியின் பிரதான அமைப்பாளர் பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி திலகசிறி விலகியிருந்தார். தற்போது டெலிபோன் கட்சியின் பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி. தொடர்ச்சியாக இவர் சஜித் பிரேமதாச மீது பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகிறார். குறிப்பாக தனியொருவரிடம் மாட்டி ஐக்கிய மக்கள் சக்தி அழிந்து வருவதாக ஆதங்கப்பட்டிருந்தார். சமிந்தவுக்கு அடுத்தபடியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் அலுவிகார ரத்தோட்ட தொகுதி அமைப்பாளர் பதவியையும் பிரதி தேசிய அமைப்பாளர் பதவியையும் ராஜினாமா செய்துள்ளார். அதுபோலவே ஹொரவப்பொத்தான தொகுதி அமைப்பாளர் பதவியை அனுர புத்திக ராஜினாமா செய்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து காலி மாவட்ட அமைப்பாளர் பந்துல லால் பண்டாரிகொட ராஜினாமா செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து தம்புள்ள தொகுதி அமைப்பாளர் சம்பிக விஜயரத்ன தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதுபோலவே மாத்தளை மாவட்ட அமைப்பாளர் வசந்த அலுவிகார தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்.
அதுபோல ஐக்கிய மக்கள் சக்தியின் மேலும் ஒரு தொகுதி அமைப்பாளரும் பதவி விலகியிருக்கிறார். அதாவது தலவாக்கலை லிந்துலை நகரசபையின் முன்னாள் தவிசாளரும் நுவரெலியா தொகுதி இணை அமைப்பாளருமான அசோக சேபாலர் இவ்வாறு தனது அமைப்பாளர் பதவியை துறந்திருக்கிறார். இவ்வாறான நெருக்கடியில் இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்திதான் எதிர்காலத்தில் தாங்கள் ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று வாய் சவடால் விட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார அடுத்த ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியாகும் போது இப்போது இருக்கிற திசை காட்டி அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அத்திவாரம் மெதுமெதுவாக தகர்ந்து வரும் நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கே சஜித் பிரேமதாச முக்கியத்துவம் கொடுத்து வருவதாகவும் கட்சிக்குள் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எவ்வாறாயினும் நாடு பொருளாதார நெருக்கடியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக கதை பரப்புகின்ற டெலிபோன் கட்சிதான் இன்று பாரிய நெருக்கடியில் சிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி அரசாங்கத்தை கருத்தியல் ரீதியாக எதிர்க்க ஒரு நிலையான கோஷம் இன்றி வந்து போகின்ற சீசன் பிரச்சனைகளை கையில் எடுத்து அரசியல் செய்கிறது எதிர்க்கட்சி. ஆனால் அவை தற்காலிகமானவை. ஏனெனில் அப்பிரச்சனைகளுக்கு திசை காட்டிய அரசாங்கம் தீர்வுகளை கண்டுவிடுவதுடன் மக்களின் நம்பிக்கையையும் வென்றுவிடுகிறது.